அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சைராம் சாய் சீனு சைராம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா, சென்னை அடுத்த போரூருக்கு வந்திருக்கோம். போரூர்ல பார்த்தீங்கன்னா தம்பி ராமச்சந்திரன், அதே போல பாலாஜி தம்பி, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சிறந்த நண்பர்கள், அது போக பாபாவுடைய பக்தர்கள். இந்த தம்பிகள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி நம்ம சாய் வருண் ஷாப் ஆவடியில இருக்கு. சாய் வருண் மூலியமா இந்த ரெண்டு தம்பிங்க நமக்கு வந்து நட்பு கிடைச்சது. ரொம்ப பாசமான தம்பிகள், அது போக பாபாவுடைய பக்தர்கள். இவங்க வந்து பாத்தீங்கன்னா போரூர்ல வந்து தங்கியிருக்காங்க. போரூர்ல இவங்க வசிக்கிற இந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாபாவுடைய ஒரு சின்ன மூர்த்தி வாங்குறாங்க. இப்ப நம்ம வீடியோல காட்டுறோம் பாத்தீங்களா, இந்த மூர்த்தியை வந்து முதல்ல வச்சு வழிபடுறாங்க. இந்த பாபாவுடைய மூர்த்தியை வச்சு வழிபட்டு கொஞ்ச நாள் கழிச்சு பாபாட்ட கேக்குறாங்க, சாயி என்ன வந்து உங்க வீட்டுல வந்து நாங்க வச்சு வழிபடணும், எங்க வீட்டுல வச்சு வழிபடணும், உங்களுடைய திருவுருவம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மனசுல பாபாவை பத்தி ஒரு எண்ணம் தோணுது அவங்களுக்கு. அப்போ என்ன பண்றாங்கன்னா அவங்க வேண்டிக்கிட்டே இருக்காங்க. வேண்டும் பொழுது பாத்தீங்கன்னா திடீர்னு இவங்க ரெண்டு பேருக்கு ஷிரடி பயணத்துக்கு பாபா அனுப்புறாரு. ஷிரடி பயணத்துக்கு அனுப்பும் பொழுது அங்க ஷிரடிக்கு போகும்பொழுது இவங்களுடைய பார்வையில ஒரு கடை தெரியுது. அந்த கடையில பாபாவுடைய ஒரு மூர்த்தியை வந்து தென்படுது. இந்த மூர்த்தியை வந்து நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு நம்ம பாபாவுக்கு வந்து நைவேத்தியம் வச்சு தினமும் வணங்கலாமே சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஆசைப்படுறாங்க. ராமுவும் பாலாஜி ஆசைப்படுறாங்க. நேரா அந்த ஷாப்புக்கு போயிட்டு ரெண்டாவது இப்ப நம்ம காட்டுறோம் பாத்தீங்களா, இந்த பாபாவுடைய மூர்த்தியை வாங்கிட்டு வராங்க ஷிரடிக்கு போயிட்டு. இந்த மூர்த்தியை வாங்கி தினந்தோறுமே பாபாவுக்கு நெய்வேத்தியம் வச்சு அனுதினமும் வழிபடுறாங்க பாபாவை. இப்படி வழிபட்டு கொஞ்சம் ஆண்டுகள் கழிஞ்சு போகுது. அப்போ இவங்களுக்குள்ள ஒரு ஆசை வருது, என்னன்னா நம்ம சாயப்பாவை தினந்தோறுமே வழிபடுறோம், சாயப்பாக்கு அன்னம் வைக்கிறோம், அவருடைய மூர்த்தி வந்து இன்னும் கொஞ்சம் பெருசா இருந்ததுன்னா நம்மளுக்கு எவ்வளவு நல்லா இருக்கும், நம்மளால கோயில்லாம் எதுவும் கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனா நம்ம வீட்டுல வச்சு வழிபட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் மனசுல வருது. அந்த எண்ணமே அவங்களுக்கு வந்து பாபா தான் வந்து ஏற்படுத்தினார். அப்போ ரெண்டு பேருமே பேசுறாங்க, எப்படி நம்ம வந்து பாபாவுடைய திருவுருவ சிலை வாங்குறது, அதுவும் வீட்டுல வந்து எப்படி நம்ம அவ்வளவு பெரிய சிலை வைக்கிறது இப்படின்னு மனசுக்குள்ள எண்ணம் ஓடுது. அப்போ பாபா வந்து பாத்தீங்கன்னா தம்பி ராமுக்கு வந்து ஒரு அற்புதமான கனவு காட்சி கொடுக்குறாரு. அந்த கனவு காட்சியில் என்னன்னா, ஒரு சிலை வந்து அவர் வீடை தேடி வருது. அந்த சிலைக்கு தினந்தோறுமே பாபாவுக்கு வந்து அவர் வந்து அபிஷேகம் பண்றாரு. அதாவது பாபாவை இவர் வந்து குளிப்பற்றார். இது போல தொடர்ந்து பாபா வந்து இவருக்கு கனவு காட்சியா கொடுத்துட்டே இருக்காரு. இந்த கனவு காட்சி கொடுத்த ஒரு சில வாரத்திலாம் நம்ம ஆவடியில சாய் முராக்கல்ல சாய் வருண் தம்பி இருக்காரு, சாய் டிவோட்டி.
அவரு வந்து அவர் கடைக்கு இவங்க போறாங்க அன்னதானம் கொடுக்கலான்னு. அங்க பாத்தீங்கன்னா இப்ப பாக்குறமே இந்த பாபா, இந்த பெரிய பாபாவுடைய சிலை வந்து தென்படுது. இதை வந்து இவங்க பாக்குறாங்க. இவங்க பார்த்துட்டு அவர் என்ன சொல்றாங்க, அவர் வந்து உடனே தம்பி நீ கொண்டு போங்க, நீங்க வீட்டுல வச்சு வழிபடுங்க அப்படின்றாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, ஆனா இவ்வளவு பெரிய சிலையை நாங்க கேட்கல, கொஞ்சம் மீடியமான சிலை இருந்தா எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அப்புறம் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே பாபா என்ன பாபா, எப்படி நான் இவ்வளவு சிலை கம்மியா தானே கேட்டேன், இப்ப பெருசா நீ வரணும் ஆசைப்படுற, எப்படி தெரியல பாபா, எப்படி வழிபட போற உங்களுக்கு தெரியல பாபா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. தம்பி சாய் வருண் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணாம ஒரு அற்புதமான ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்தாரு. அந்த பாபாவை, அதாவது இப்ப நம்ம காட்டுறோம் பாத்தீங்களா, இந்த பாபாவை வீட்டுக்கு கொண்டு வந்து இங்க வச்சு இனிமேட்ல இந்த பாபாவை நீங்க வழிபடணும், பாபா உங்க வீட்டுக்கு வர சொன்னாரு, என்னை கூட்டிட்டு போக சொன்னாரு சொல்லிட்டு ஆவடியிலிருந்து போரூருக்கு வந்து பாபாவை வந்து இங்க வந்து கொண்டு வந்து வச்சிருக்காரு. இங்க கொண்டு வந்த பிறகு இவங்க அனுதினமும் பாபாவுக்கு நெய்வேத்தியம் வச்சு, நம்ம அப்பா அம்மாவுக்கு எப்படி நம்ம சாப்பாடு போடுவோம் அது போல அனுதினமும் மூணு வேளையும் பாபாவுக்கு நெய்வேத்தியம் வச்சு அவருக்கு ஆரத்தி எல்லாம் காட்டி வழிபட்டுட்டு வராங்க. இது மூலம் பாபா என்ன உணர்த்துறாரு ஒவ்வொரு பக்தர்களுக்குமே என்னன்னா, எந்த இடத்துல வேணா நம்பிக்கையோட வழிபட்டீங்கன்னா அந்த இடத்துல நான் வருவேன் அப்படின்னு பாபா சொல்றாரு. ஒரு சின்ன போட்டோல வழிபட்டாலும் பாபா தான், பெரிய போட்டோல வழிபட்டாலும் பாபா தான். ஆனால் பக்தன் மனசுல அவருடைய முகம் வந்து பெருசா தெரியணும், அவருடைய பிம்பம் பெருசா தெரியணும். பக்தன் எப்போ ஆசைப்படுறானோ அப்ப பாபா அந்த இடத்துல வர்றாரு. அதனால பாபா வந்து இவங்க வீட்டுக்கு வந்த அற்புதத்தை இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், அல்லா மாலிக்.